ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஏழு மணியளவில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஞானியர்களின் கூட்டு வழிபாடு வாய்க்கா பற்றை சவுண்டேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்றது. பூஜையின் முடிவில் அரங்கரின் அருட்பிரசாதமான கீ ரைஸ் மற்றும் சர்க்கரை பொங்கல் சுமார் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே. உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே.
காலமெல்லாம் மக்கள் வளமுற கருணை மிக சன்மார்க்கம் கொண்ட ஐயனே.
தேசிகாய நமஹ. தேசிகாய.